வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மகரம் ராசி நண்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திற்கான பதிவை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக நாம் இப்போ பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு இந்த மாதத்திற்கான கிரகநிலை பலன்கள், வழிபாடு, பரிகாரம் சொல்லி தெளிவாக சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஆதரவு கொடுங்க. அதோட நீங்கள் மகரம் ராசியில் என்ன நட்சத்திரம், என்ன லக்கணம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாத கிரகநிலைன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு மாறப்போகுது. சனி பகவானுடைய நிலை அப்படிங்கிறது பெரிய மாற்றத்தை கொடுக்குது. ராசிக்கு அதிபதியான சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் சூரிய பகவானோடு இருக்கார். செவ்வாய் பகவான் இந்த மாதம் ஆறாம் வீட்டிலும், மூணில் சுக்கிர பகவான் உச்சத்திலும், அதே நேரத்தில் கூடவே வந்து சுக்கிர பகவான், ராகு, சந்திரன் இவங்க மூணு பேரும் வந்து ஒரு கூட்டணி, மெகா கூட்டணி இருக்கிறாங்க. ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கார். ராசிக்கு குரு மற்றும் செவ்வாயினுடைய சுப பார்வை இந்த மாதம் கிடைக்குது. ஐந்தில் குரு பகவான், ஒன்பதில் கேது பகவான் இருக்காங்க. ஸோ தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு சாதகமான, அதாவது மகர ராசிக்கு சாதகமான நிலையில் இந்த மாத கிரகநிலைகள் இருக்குது. இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ண போகுது அப்படின்னு பார்த்தா, முதல்ல தொழில் உங்கள் பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா, மூணாம் வீட்டில் உச்சத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான், ராகு மற்றும் சந்திர பகவானுடைய நிலை தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் வந்து குறையும். தொழிலில் சிறப்பாக ஒரு அமோகமாகும், ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றம் இருக்குது. இந்த மாதம் நல்லா பார்க்க முடியும். நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் இருந்து வந்த அந்த எதிர்ப்புகள் அடங்கும். கூட வேலை செய்கிறவங்களுடைய அந்த ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் என்ன தான் தங்கம் தங்கமாக வேலை செஞ்சாலுமே கூட வேலை செய்கிறவங்க, நீங்கள் என்ன மாதிரி பிஸ்னஸில் என்ன மாதிரி ஜாபில் இருந்தாலும் சரி, கூட வேலை செய்கிறவங்க உங்களை எப்போ வந்து போட்டு கொடுக்கலாம், அவங்க நல்ல பேர் எடுத்துக்குவாங்க உங்களை மாட்டி விட்டு. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் வந்து இனிமேல் இருக்காது. அடுத்ததாக ஏற்றுமதி சார்ந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மகர ராசி நண்பர்களுக்கு இனிமேல் வந்து ஒரு பொற்காலம், ஒரு மெகா ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். நிறைய ஆஃபர்ஸ், வெளிநாட்டு ஆஃபர்ஸ் அல்லது வெளிமாநிலம் இல்லை உள்ளூருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைக்கக்கூடிய மாதமாக இனிவரும் காலங்கள் அப்படி இருக்கும். இந்த ஒரு மாதம் உங்களுக்கு மார்ச்சை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஒரு நல்ல விஷயம் கண்ணுக்கு தெரியும். ஆனால் பிஸ்னஸ் பெருசாக நடக்குமா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகம் தான். ஆனால் இந்த ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா போன மாதம் இருந்ததை தாண்டி இந்த மாதம் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த மாதம் இருக்கிறத தாண்டி இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மூணில் இருக்கக்கூடிய ராகு பகவான் தொழிலில் முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவார். அதே நேரத்தில் கொஞ்சம் லேட் பண்ணுவார், தாமதப்படுத்துறது. சந்திர பகவானுடைய அதே நேரத்தில் சுக்கிர பகவான் இவங்களுடைய ரெண்டு பேருடைய ஹெல்ப்பு அப்படிங்கிறத தாண்டி அவங்களுடைய அருள் அப்படிங்கிறது இனிமேல் பிஸ்னஸில் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு ஸ்டேட்டஸ் உங்களுக்கு கொடுக்கும். இந்த இருபத்தொம்பதாம் தேதி சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் தொழிலில், குடும்பத்தில், பணம் சார்ந்த விஷயங்களில் எதுலையெல்லாம் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு, தடை இருந்துச்சு, தாமதம் இருந்துச்சு, நிறைய நீங்கள் மனசில் நினச்சதோ நீங்கள் செய்ய முடியாத ஒரு நிலை இருந்துச்சு இல்லையா, எல்லா பிரச்சனைகளுமே வந்து சால்வ் ஆகுங்க. வாழ்க்கையில் வந்து ஒரு பிடிப்பு கிடைக்கும். லைஃப்பில் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை வந்து இனி வரக்கூடிய கிரகநிலைகள், இனி வரக்கூடிய நாட்கள் வந்து உங்களுக்கு கன்ஃபார்மே பண்ண சொல்லலாம். இந்த மாதம் குடும்ப நிலை எப்படி இருக்குன்னா, ரெண்டாம் வீட்டில் உள்ள சூரிய பகவானுடைய கூட்டணி, அதாவது சனி பகவானோட இருக்கிற கூட்டணிங்கிறது குடும்பத்தில் மகிழ்ச்சி வந்து நிறையும், குடும்ப வருமானம் உயரும். இது நாள் வரைக்கும் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் சுமூகமாகும் ஃபேமிலி பொறுத்த வரைக்கும். ஆனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு மட்டும் உடல்நலம் சார்ந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவு ஏற்பட்டு இருக்கலாம். அதாவது ஆரோக்கியத்தை நீங்கள் கவனிக்க வேணும் அப்படிங்கிறது அதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். அதனால் வயதுக்கு மூத்தவங்க, சீனியர் சிட்டிசன்ஸ் உங்கள் ஃபேமிலியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், அக்கறை காட்ட வேணும் அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவானோடு இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து நமக்கு ஒரு மெசேஜாக கொடுக்குறாரு. அதை மட்டும் நீங்கள் கவனிச்சுக்கங்க. எந்த ஒரு தொந்தரவு, சின்ன சின்ன தொந்தரவு இருந்துச்சுனாலுமே இமீடியட்டாக ஒரு நல்லா மருத்துவர்கிட்ட கூப்பிட்டு போய் அதை சால்வ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா ஓகே தான். அது ஒரு முதல் பதினஞ்சு நாள் உங்களுக்கு கொஞ்சம் நெகட்டிவாகவும் செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் பெட்டராகவும் இருக்கும். ஸோ இருந்தாலுமே அந்த ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் நான் மைண்டில் வச்சுக்க வேணாம். பொதுவாக பெரியவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைனாவே வந்து நம்ம என்ன செய்யணும், சரியாக கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். குடும்ப சொத்தில் இருந்த வில்லங்கங்கள் முடிவுக்கு வரும். பூர்வீக சொத்தாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது நீங்கள் வாங்கி போட்டது, அப்பா தாத்தா வாங்கி போட்ட சொத்தில் ஏதாச்சும் கேஸு வில்லங்கம் வம்பு வழக்குன்னு இருந்துச்சுன்னா அது சால்வ் ஆகும். இந்த மாதம் நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் நிதிநிலையில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. ஏன்னா பிஸ்னஸ் வந்து சூப்பராக இருக்கும். கடந்த ரெண்டு மாதத்தோடு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து சூப்பராகவே இருக்கும். அது இருபத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் இந்த சனி பகவான் பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது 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 நடக்குமா அது நடக்குமாலாம் கிடையாது. நீங்கள் குடும்பம் சார்ந்து பிஸ்னஸ்ஸு, பண வரவு, நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு கிரெடிட் கேட்டுக்கிறீங்க, தொழிலை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, எல்லாமே உங்களுக்கு ரொம்பவுமே ஃபேவரபுளாக இருக்கும். இந்த மாதம் செவ்வாய் பகவான் குரு பகவானுடைய அருளால் லாபம், வருமானம், பணம், பணம் கையிருப்பு இதெல்லாமே வந்து உங்களை ரொம்பவுமே சந்தோஷப்படுத்தும். கடந்த மாதங்களோட கம்பேர் பண்ணக்கல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்க்காத சந்தோஷம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பெட்டராகவே இருக்கும். பொருளாதார விஷயத்தில் ஏற்றம் மட்டும் இல்லை, நீங்களே எதிர்பார்க்காத மாதமாக இந்த மார்ச் மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு மாறப்போகுது. ஸோ ஆல் the பெஸ்ட்னு சொல்கிறத தாண்டி கடந்த காலங்களில் நடந்த அந்த சம்பவங்கள், கசப்பான சம்பவங்களையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுட்டு பணம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் இனிமேல் தெளிவாக இருக்கணும், கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பணம் கைக்கு வந்துமே நம்ம கண்ட மேனிக்கு ஆடக்கூடாது. அது எப்படி சேமிப்பாக மாற்றுறது, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றுறது, எப்படி வந்து டபுளாக ட்ரிபிளாக பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்க வேண்டிய காலம் அந்த காலம் இருக்கும். ஸோ அது வந்து அற்புதமான காலம் மகர ராசி நண்பர்களுக்கு. அதே போல் மாணவர்களுக்கு எப்படி இருக்குது? மூன்றாம் வீட்டில் உருவாகியுள்ள அந்த மாபெரும் கிரக கூட்டணிங்கிறது கல்வியில் வெற்றி. படித்த படிப்புக்கு வேலைக்கு நீங்கள் அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க, காத்துட்ருக்கிறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே முன்னேற்றமான ஒரு காலம் அந்த காலம் இருக்கும். கல்வித்துறையில் ஒரு பெரிய புகழ், பெரிய மரியாதை, ஒரு பெரிய அந்தஸ்து, ஒரு பெரிய என்கொயரிஸ் இதெல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த ஸ்கூல் காலேஜ் வச்சு நடத்துகிற மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வருடமுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகமாகும். அதனால் உங்களுக்கு லாபம், வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக இரட்டிப்பாகும். இந்த வருடம் எழுதக்கூடிய அந்த பப்ளிக் எக்ஸாமில் கல்வித்துறையில் இருக்க நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து நீங்கள் ஒரு அரசு பள்ளியில் வந்து ஒரு தலைமை ஆசிரியராக இருந்தாலும் சரி, குழந்தைகளால் படிக்கிற மாணவர்களால் உங்களுக்கு உங்களுடைய பள்ளிக்கு, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அரசு தேர்வு, நீட் போன்ற போட்டித் தேர்வு இதெல்லாம் எழுதக்கூடிய நண்பர்களுக்கு, மாணவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்துட்ருக்கு. நீங்கள் இன்னும் கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா நீங்கள் பெரிய அளவில் செலவு பண்ணாமல் உங்களுடைய மேல் படிப்பு படிக்கலாம் நீங்கள். ஸோ இது மட்டும் இல்லாமல் இனிமேல் வரக்கூடிய எல்லா காலமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் படித்து நீங்கள் எப்படி நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறது அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் பிளான் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது என்றைக்கும் உங்கள் வசம் இருக்குங்க. இந்த மாதம் பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா, ராசிக்கு குரு பகவான் செவ்வாய் பகவானுடைய சுப பார்வை ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த நேரம் சகோதரிகளுக்கு மாபெரும் வெற்றியை கொடுக்கும். இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அது பெண்களுக்கான ஒரு நல்ல காலமாகவே பார்க்கப்படுது. இது எந்த துறையில் இருக்கிறேன்னு பார்த்தா மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே பெரிய முன்னேற்றம் இருக்கும். அதாவது மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு நாட்டு மருந்து கடை வச்சுருப்பீங்க, அரிசி ஆலை வச்சுக்கிறது, தங்கம் வெள்ளி போன்ற இந்த உலோகம் சார்ந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற சகோதரிகளுக்கு, அதே போல் நூல் இந்த துணி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, அது ஏற்றுமதி இறக்குமதி இருக்கலாம், அல்லது நீங்கள் டெய்லரிங்காக இருக்கலாம், இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு முன்னேற்றம் இருக்கும். சகோதரிகளுடைய பெயர், புகழ், வருமானம் அசுர வளர்ச்சியாக சொல்லிக்கக்கூடிய காலங்கள் இனி வரும் காலங்கள் இருக்கும். நீங்கள் எதையெல்லாம் வந்து பிஸ்னஸாக நீங்கள் பண்ணுறீங்களோ அதெல்லாமே வந்து உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும். அதன் மூலமாக உங்களுடைய மரியாதை மட்டும் இல்லாத குடும்பத்திற்கான மரியாதை உங்களால் வந்து பெரிய பெயர் புகழ் கிடைக்க போகுதுன்னா எந்த மாற்றமும் இல்லை. ஸோ ஆல் the பெஸ்ட்டுங்க, சிறப்பாக பண்ணுங்கள். அடுத்த உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ்ன்னு பார்த்தா, இந்த வண்டியில் போகிறது, நீங்கள் ஓட்டுற வண்டி ரோட்டில் போயிட்டுருக்கும், ஆனால் உங்களுடைய எண்ணங்கள் பிஸ்னஸ்ஸு, ஃபினான்ஸு, குழந்தைங்கள்னு சொல்லி எண்ண ஓட்டங்கள் பார்த்தீங்கன்னா அது வேறு பக்கம் இருக்கும், ஃபேமிலியில் இருக்கும். ஸோ அதனால் என்ன செய்கிறீங்கன்னா, நீங்கள் வண்டி வாகனம் ஓட்டும்போது கவனமாக ஓட்டுங்க, ஹெல்மெட் யூஸ் பண்ணிக்கங்க, கான்சன்ட்ரேஷனாக வண்டி ஓட்டுங்க. வண்டியை வண்டியாக மட்டும் நீங்கள் ஓட்டுங்க, ரொம்ப ஸ்பீடாக போகிறது நம்மளுடைய குடு குடும்பத்தை நினச்சிட்டு நீங்கள் ஃபேமிலியை நினச்சிட்டு பிஸ்னஸ் நினச்சிட்டு நீங்கள் வண்டியை வந்து ஓட்டுறது அப்படிங்கிறது தவறு. ஸோ பி கேர்ஃபுல்லுங்க. திருமண நிலையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் மற்றும் சந்திர பகவானுடைய ஒரு சுபமான வரன், சுபமான நிலை அப்படிங்கிறது வரன்கள் வந்து வாசல் தேடி வரும். நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு சூப்பரான அந்த காலம் இருக்கும். ஸோ நீங்கள் நிறைய ஜாதகம் வரும், நிறைய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வரும், நிறைய படித்தவங்க வருவாங்க, அது ரெண்டு சைடுமே. ஸோ நீங்கள் சரியான முடிவெடுத்து சரியான ஆட்களை நீங்கள் திருமணம் செய்யணும் அப்படிங்கிறத தாண்டி இங்கே வந்து பார்த்திங்கன்னா திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு இனி வரும் காலங்கள், சகோதர சகோதரிகளுக்கு இனி வரும் காலங்கள் ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். வாழ்த்துக்களுங்க. திருமண நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுக்கிரன் மற்றும் சந்திர பகவானுடைய சுபமான நிலை, வரன்கள் வாசல் தேடி வரும். நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே போல் நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு வேலையும் கிடைக்கும். அதுக்கு ஈக்குவலான பவரோடு உங்களுக்கு உடைய வாழ்க்கை துணை அமைகிறது அப்படிங்கிறது இருக்கும். நிறைய வரன்கள் வரும்போதுமே ஒரு சரியான வரன், உங்களுக்கு ஏற்ற வரனாக நீங்கள் அவசரம் இல்லாமல் அப்பா அம்மாட்ட சொல்லி அவசரப்படாமல் நீங்கள் வரன்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டியது தான் முக்கியமான வேலை. அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடிக்கு திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இது இந்த மாதம் வந்து ஒரு உண்மையாலுமே ஒரு குட் நியூஸ் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ ஆல் the பெஸ்ட்டுங்க.
இந்த மாதம் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சனி பகவானுடைய நிலை ரெண்டில் இருக்கிறதுனால இந்த சனி பெயர்ச்சி நடக்க வரைக்கும் ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும். காலில் வந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாகனத்தில் கவனமாக போகணும் அப்படிங்கிறது சனி பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டாப் மெசேஜ்னு வச்சுக்கலாம். ஸோ நண்பர்கள் அவசரமில்லாமல் வண்டி ஓட்டுங்க. இந்த மாதத்திலிருந்து சனி பகவானுடைய நிலை மாறும், பெரிய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறையாக இருங்க. வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகுது, நல்லா தண்ணி குடிங்க, ஆயில் பாத் பண்ணுறது இது எல்லாமே வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கவனிச்சுக்குங்க. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு விநாயகர் பெருமான் வழிபாடு நீங்கள் தவறாமல் செஞ்சுட்டு வரணும். அதே போல் சனி பகவானுடைய வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும். பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம் உடைதானம் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். முதியோர்களுக்கு மருத்துவ உதவிகள் முடிஞ்சால் நீங்கள் செய்யலாம். ஸோ நண்பர்களே, இது மகர ராசிக்கான பொது பலன் அப்படிங்கிறனால நீங்கள் இன்னுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய வேலைகளை தொடங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே பெட்டராக இருக்கும். ஸோ நண்பர்களுக்கு இந்த பதிவு ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ளதாகவும் ஒரு விழிப்புணர்வான பதிவாகவும் என்று நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கங்க.